Simple தமிழின் அன்பு வணக்கங்கள். ஜேர்மன் இலக்கணம் என்ற தொடரில் German Artikel என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். German Artikel பால் இலக்கணத்துடன் தொடர்புடையது. தமிழில் ஐந்தாக பாலை வகைப்படுத்தி உள்ளார்கள். அதில் நாம் மூன்றை ஒரு தடவை மீட்டி பார்ப்போம். ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால். ஆண்பால் ஒருமை, உயர்திணை, மக்கள், தேவர், நரகர் உயர்திணைக்குள் அடங்குவர். அவை தவிர்ந்த மற்றவையெல்லாம் அஃறிணை, அதாவது ஊர்வன, பறப்பன, தவழ்வன, சடப்பொருட்கள் இவையெல்லாம் ஒன்றன்பால் அஃறிணை என்ற பிரிவுக்குள் வந்துவிடும். அதனை ஒருக்கா மீட்டி பார்ப்போம். பாருங்க, ஆண்பால் ஆண், மாணவன், சிறுவன், நடிகன் ஆண்பால். பெண்பால் பெண்ணை குறிப்பது பெண்பால். சிறுமி, நடிகை, மாணவி, ஆசிரியை இவை பெண்பால் என்ற பிரிவுக்குள் அடங்கும். அஃறிணை சடப்பொருட்களும் மக்கள், தேவர், நரகர் தவிர்ந்த மற்றையவை அஃறிணை ஒன்றன்பால். புத்தகம், கோழி, குதிரை, பொம்மைகள் போன்றவை. இப்பொழுது நாங்கள் ஜெர்மன் கேனுஸ் முப்பால் பிரிவுக்குள் செல்வோம். மஸ்குலினும் ஆண்பால், ஃபெமினினும் பெண்பால், நோய்ற்றும் ஒன்றன்பால். மேலே சில அதே பொருட்கள் ஒன்றன்பாலில் உள்ள அதே பொருட்கள் மேலே வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழில் உள்ளது போன்றுதான் ஆண்பால் பெண்பால் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலுள்ள படங்களை நாம் மஸ்குலினும் ஃபெமினினும் நோய்ற்றும் என வகைப்படுத்துவோம். குடை ஆண்பால் மஸ்குலினும். குடையை சடப்பொருள் ஆண்பாலுக்குள் வருகிறது, மஸ்குலினும். சிறுமி நோய்ற்றும் அஃறிணை ஒன்றன்பாலுக்குள் வருகிறது. ஹேண்டி நோய்ற்றும் ஒன்றன்பால். ஃபிஷ் மஸ்குலினும் ஆண்பால். பவும் மஸ்குலினும். ஹுண்ட் மென்லிஷ். ஜொன வைப்லிஷ். புஹ் நோய்ற்றும். மொன்டாக் திங்கட்கிழமை மென்லிஷ். ஹவுஸ் நோய்ற்றும். பொம்மை ஃபெமினினும் பெண்பால் வைப்லிஷ். ஜன்னல் நோய்ற்றும் ஒன்றன்பால். கட்ஸ வைப்லிஷ் ஃபெமினினும். டிஷ் மேசை மென்லிஷ் ஆண்பால். காகம் ராப. இந்த வகைப்படுத்தலினால்தான் நமக்கு ஜெர்மன் இலக்கணம் ஆரம்பத்தில் சிறிது கடினமாக இருக்கிறது. இங்கு பார்த்தீர்களானால் ஆண்பாலாக அஃறிணை பொருட்களையும் வகைப்படுத்தி இருக்கிறார்கள், பெண்பாலாகவும் அஃறிணை பொருட்கள் வந்திருக்கிறது. நோய்ற்றுமில் அஃறிணை பொருட்களுடன் சிறுமி அஃறிணை என்ற பிரிவிற்குள் சென்றிருக்கிறார், நோய்ற்றும் என்ற பிரிவுக்குள். மஸ்குலினும் ஆண்பால் ஆர்டிக்கலில் டெயா என்று சொல்லப்படும். ஃபெமினினும் பெண்பால் டி, நோய்ட்ரும் ஒன்றன்பால் டஸ், der die das பன்மையாகும் பொழுது டி. இவைதான் Artikel என அழைக்கப்படுகிறது. German Artikel மிகவும் பிரதானமானது. ஜெர்மன் இலக்கணமே இயங்குவது der die das என்ற Artikel மூலம்தான். மஸ்குலினும் என்பதை மென்லிஷ் என்றும், ஃபெமினினும் வைப்லிஷ் என்றும், நோய்ட்ரும் செஷ்லிஷ் என்றும் அழைப்பார்கள். Singular der Mann, die Frau, das Auto. In der Plural Form die Männer, die Frauen, die Autos. தமிழில் வேற்றுமை உருபுகள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு ஒரு சொல்லை எடுப்போம், சிறுமி. வாக்கியங்களில் எழுதும் பொழுது பொருள்கள் விளங்குவதற்காக சிறுமி, சிறுமியை, சிறுமிக்கு, சிறுமியால், சிறுமியிடம் இவ்வாறு பொருள் விளங்க அந்த சிறுமி என்ற பெயர்ச்சொல் மாறிக்கொண்டு செல்லும். அதுபோன்று der die das என்ற Artikel வேற்றுமை உருபுகளை ஏற்கும் போது மாற்றமடைந்து செல்லும். Der die das என்ற Artikel உமக்கு தெரியாது விடில் வாக்கிய அமைப்புகள் சிக்கலாகிவிடும். எனவேதான் der die das என்ற ஆர்டிக்கலை நாம் தெளிவாக மனனம் செய்தல் வேண்டும். இந்த தெளிவு உங்களுக்கு வந்துவிடுமாயின் ஜெர்மன் இலக்கணம் இலகுவாகிவிடும். இதனை கவனத்தில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.